இல்ல இல்ல பாலா, இப்ப ஆம்புலன்ஸ் வந்து ஆர்டிஓ கிட்டயும் அவங்க பேசுறாங்க.
சார் நம்ம ம் ம்
பேசி என்ன பண்றாங்க, அது வந்து ஒரு ஃபாரின் காரோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பருங்க அது.
ம்
இந்த ஆம்புலன்ஸ் நம்பரே கிடையாது அது.
ஆ
ஏன்னா ஆம்புலன்ஸ் வந்து பெரும்பாலும் எந்த போலீஸும் மடக்க மாட்டாங்க, எந்த இதுவும் செக்கப்பா இருக்காது.
சார் நம்ம ஆ ஆ
அது ஒரு சைரன் போயிட்டு போயிட்டு இருந்தா அது இது பண்ணக்கூடாது, விசாரிக்கவும் கூடாது. அதனாலதான் தைரியமா அது மாதிரி வந்து ஆம்புலன்ஸே இல்ல, கொடுக்கவே இல்லை, சும்மா இது டம்மி.
ஆ ம் சார் டம்மிலாம் கிடையாது சார்.
ஆ.
அங்க போய் பார்க்க சொல்லுங்க சார்.
ம்
என்னென்ன தெரியுமா சார், நம்ம வந்து ஃபர்ஸ்ட் முதல் ஆம்புலன்ஸ் அறந்தாங்கில ஹோமுக்கு வாங்கி கொடுத்தோம் சார். நான் 2, 3, 4 வந்து ஒரு உணர்வுகள் ஒரு அமைப்பு வந்து இதுல திருப்பூர்ல இது ஈரோட்ல இருக்காங்க சார்.
ம் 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 ம்
அவங்க வந்து என்னன்னா எங்களுக்கு ஆம்புலன்ஸ் இல்லாம கஷ்டப்படுறோம் 3 இடத்துலன்னு சொல்லிட்டு நெக்னா வந்து என்னது சேவட்டிக்கிட்ட ஒரு மலையிலையும் குன்றிக்கிட்ட ஒரு மலையிலையும் 2, 3 வாங்கி கொடுத்து, 4வது வந்து நான் எங்களுக்கு காசு கொடுங்க நாங்களே வாங்கிக்கிறோம், எங்களுக்கு வந்து இந்த இறந்து போனவங்க அடக்கம் பண்றதுக்கு வாகனம் வேணும்னு சொல்லி 4வது ஆம்புலன்ஸ் கேட்டாங்க.
ம் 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 ம்
அந்த 4வது ஆம்புலன்ஸ் தான் நான் அவங்களுக்கு காசு கொடுத்து அவங்க வாங்கினாங்க.
ம் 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 ம்.
இது அங்க இருந்தது. அதுதான் அந்த ஆர்டிஓ நம்பர் அதுதான் சொல்றாங்க. அப்படின்னா ஒண்ணு இல்லை அப்படின்னு தான் சொல்றாங்க.
ஆமா.
5, 6, 7 வந்து 5 வந்து நெக்னாமலையில கொடுத்தோம்.
ம் ம்.
நீங்க அங்க நேரில் கூட விசாரிக்க சொல்லுங்க, என்ன பண்ண சொல்லுங்க.
அதாவது ம் ம் ம்
ஆறாவது ஆம்புலன்ஸ் வந்து நம்ம விராயன் மலைன்னு ஒரு மலையில கொடுத்தோம், அது அங்கதான் இருக்கு.
ம்
7வது ஆம்புலன்ஸ் பெட்டு கொடுத்த பாண்டிச்சேரியில.
ஆ ஆ.
இது எல்லாமே அவங்க பேர்ல தான் இருக்கு
இல்ல, அவங்க என்ன சொல்றாங்க, ஆதாரபூர்வமா 0003 அப்படின்னு முடிகிற ஒரு ஆம்புலன்ஸ் கிடையவே கிடையாது. அது ஒரு ஃபாரின் காரோட இதுவே. எப்படி இது?
சார். அதுதான் சார், அது என்னன்னா சார், இல்ல சார், அது 4வது ஆம்புலன்ஸ் தானே சொல்றீங்க.
ஆ. ம். ஆமா.
அதுக்கான எல்லா விதமான டாக்குமெண்ட்ஸ் நானே உங்களுக்கு அனுப்புறேன், நீங்க பாருங்க.
ம் ம் ம்.
எல்லா டாக்குமெண்ட்ஸும் நம்ம கிட்ட தெளிவா இருக்கு சார்.
அதே போல இன்னொன்னு என்னன்னா, அவர் கொடுக்குற வாகனம்லாம் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பெட்ரோல் பங்க்ல ஒரு பைக் கொடுப்பாரு, பைக்கு முன்னாடி மாலையை போட்டுருவாரு அவரு, தெரியாத மாதிரி.
நம்பர் இல்லைன்றாங்களா? நம்பர் இல்லைன்றாங்களா?
நம்பர் இல்ல. ம்
நம்பர் என்னன்னா சார், இப்போ நம்ம பையனுக்கு வந்து கஷ்டப்படுற பையனுக்கு செகண்ட்ஸ்ல வண்டி வாங்கி தரோம்.
ம் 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 ம்
செகண்ட்ஸ்ல வண்டி வாங்கி தரோம் அப்படின்னா அந்த வண்டி வந்து யார் பேர்ல இருக்கும், செகண்ட்ஸ் யார் ஓனரோ அவன் பேர்ல இருக்கும்.
ம் ம்
அந்த வண்டியை கொடுக்கும்போது மறுநாள் தான் அந்த பையன் நேம் டிரான்ஸ்ஃபர் பண்ணுவான்.
ம் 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 ம்.
ஓகேவா?
புரியுதுங்களா?
அதுக்காக அது மட்டும் இல்லாம அந்த அந்த வண்டிக்காரங்க ஏன்னா எங்க பேருக்கு இது வருது, இது கால் வருது, அது வருது, எனக்கு ஆட்டோ போடவே நம்பர் எடுக்கலாமே.
ம் ம்
ஏன்னா ஆல்ரெடி வாட்டி ஒரு ஆட்டோ கொடுத்து அந்த மாதிரி தான் வந்து ஃபர்ஸ்ட் இருக்கு, அவ்வளவு கால் போயிருக்கு.
ம் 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 ம்
அது இல்லாம நிறைய பேர் எங்க பாலா ஹெல்ப் பண்ண சொல்லுங்க அப்படின்னு சொல்லி போன் எல்லாம் பண்றாங்க.
ம்
அவங்க அவங்களோட சோசியல் ஆக்டிவிட்டிஸ் சோசியலா
ம் ம் ம்
பெட்டோட இது அந்த பையனோட பைக்கு எல்லாத்தையுமே அவனை கூட அனுப்புறேன்.
ம் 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 ம்.
இதுல போலித்தனம் பண்ணி என்ன சார் பண்ண போறோம்?